ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க.
ஹாய்,
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும்
மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சமையலுங்கிறத கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி.
அந்த உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு என்ன சமையல் அப்படிங்கிறது. காலையிலே ஒரு வீடியோவே போட்டுட்டோம்.
அதுக்காக மட்டனும் சிக்கனையும் ஒன்னா போட்டு வச்சியாக்கா அது உண்மைதானா அப்படின்னு கேட்காதீங்க. சிக்கன் ஓகே தான், ஆனா மட்டன் கிடையவே கிடையாது. சிக்கனுமே பழைய குழம்பு கிடையாது. இன்னைக்கு வச்ச சிக்கன் தான். பழைய சிக்கன் நான் யூஸ் பண்றது கிடையாது, தூக்கி போட்டுறாது.
அது முதல் இந்த பக்கம் சைட்ல வச்சிருந்தா பாத்தீங்களா, பழசு புளிக்குழம்பும் பட்டாணியும் போட்டு ஒன்னா வச்சேன். அது உண்மையாவே இருந்ததுதான். அதைத்தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு அது இவங்களுக்காக வச்சிருந்தது கொஞ்சோண்டு. அதுவும் இன்னைக்கு வச்ச சிக்கன் குழம்பும் கொஞ்சம் சைட்ல வந்து வச்சாங்க. அப்படி வைக்கும்போது எங்களுக்காக தோணுனதுதான் அந்த காமெடி. அதை அப்படியே நம்ம எடுத்து பேசி விட்டாச்சு. இவங்களுக்காக வச்ச அந்த பட்டாணியும் புளிக்குழம்பும் போட்டு ஒன்னா கூட்டி வச்சா எனக்கு அப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு.
இல்லைங்க, பொதுவாகவே எந்த பழைய குழம்புமாவே ஒரு 2 நாள் குழம்ப சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா டேஸ்டா இருக்கும். நான் பழசு தான் அதிகமாக சாப்பிடுவேன். சரி, இங்க பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய்.
எதுக்கு தேங்காய் நறுக்கிட்டு இருக்க?
இந்த தேங்காய் பொடுசு பொடுசா நறுக்கி நெய்யில வறுத்தெடுத்து, ரவையும் நெய்யில வறுத்தெடுத்து பாயசம்.
பாயசம் பண்ண போறேன்,
அதான் ரவை பாயசம் பண்ண போறேன்.
ரவை பாயசம்.
ரவை பாயசமா அப்படின்னா என்னக்கா அப்படின்னு கேட்காதீங்க, நிறைய பேருக்கு தெரியும். தெரியாத உறவுகளுக்கு எங்க முத்து சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம இஸ்லாமிய உறவுகள் வந்து இந்த நோன்பு அப்படின்னு ஒண்ணு எடுப்பாங்க. அந்த நோன்பு எடுக்கும்போது அவங்க வந்து நோன்பு இருக்கும்போது சாயந்தரம் அந்த நோன்பு திறக்க போறோம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த நோன்பு திறக்க போகும்போது நோன்பு திறந்துட்டு ஃபர்ஸ்ட் அவங்க குடிக்கிறது வந்து இந்த ரவை பாயசம். அதாவது இங்க வந்து அந்த தறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தறியை தான் ஃபர்ஸ்ட் குடிப்பாங்க. நோன்பு முறிக்கிறதுக்காக அந்த தறியை குடிப்பாங்க.
ஆனா நான் எப்படி சொல்றது, தேங்காய் போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் தேங்காய் இருக்கட்டும் கொஞ்சம் எடுத்து கடிக்கிறதுக்கு டேஸ்டா இருக்கும், பாயசம் மாதிரி தானே வைக்க போறோங்கிற ஒரு இதுல நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நெய்யில தான் எப்படியும் நம்ம முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் பொரிச்சு எடுப்போம். அதே நெய்யில இந்த தேங்காயும் நாங்க பொரிச்சு எடுத்துக்கிருவோங்க. 1 லிட்டர் பால் ஊற்றி கொஞ்சமா அதுல தண்ணி ஊற்றி அந்த கொதிக்க விட்டுருக்கேன். அதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ரவையை இதை பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நெய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெய்யிலே ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்குவேன். ரொம்ப
எடுத்து வச்ச பொருள் இங்க இருக்கே, அதை காமிச்சு விட்டுறேன்.
ஓ அப்படி செய்யலாமா?
அப்படி செஞ்சு விட்டுரு.
இந்த பாருங்க, இந்த 1 கப்பு ரவைக்கு இதுல 3/4 கப்பு ஜீனி எடுத்து வச்சிருந்தேன்.
ம் ம்
அதிக இனிப்பு வேண்டாமேன்னு நினைக்கிறேன். இனிப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, அது உங்க டேஸ்ட்டுக்கு தக்கன. உணக்க முந்திரியும் கிஸ்மிஸ் பழமும் எடுத்திருக்கேன்.
உணக்க முந்திரின்னாதே இங்க பேரு உணக்க முந்திரி, தமிழ்நாட்டுல கிஸ்மிஸ் பழம்.
உணக்க முந்திரி, ஆமா ஆமா, இந்த கிஸ்மிஸ் பழம். உணக்க முந்திரி நான் ஏன் போடலைன்னா எங்க முத்து
ஏம்மா இது வந்து உணக்க முந்திரி இங்க பேரு, இதுக்கு பேர் தமிழ்நாட்டுல கிஸ்மிஸ் பழம் போட்டாச்சு.
ஆமா ரைட் ரைட் ரைட்.
தமிழ்நாட்டுல முந்திரி பருப்பு அப்படி சொல்லு.
முந்திரி பருப்பு நான் போடலைங்க. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டாளுகளுக்கு முந்திரி பருப்பு மொத்தம் பிடிக்காது, அதனால நான் போடலை. ஏலக்காய் 4 4 ஏலக்காய் எப்படி பொடி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கொஞ்சோண்டு ஜீனி அள்ளி இந்த மிக்சியில் போட்டு அதுலேயே 4 ஏலக்காயும் போட்டு ஒன்றா சேர்த்து பொடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ நல்லா ஏலக்காய் பொடிஞ்சிரும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
நல்லா
ரெடி. இப்போ பால் காஞ்சதும் இந்த ரவையை நம்ம வறுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா நெய்யில், அந்த ரவையை அதில் கொட்டி நல்லா கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. லூஸாக இருக்கணும், எந்த காரணத்தை கொண்டு கெட்டியாக ஆகக்கூடாது, நல்லா லூஸாக இருக்கணும். அது நல்லா ரவை சீக்கிரம் வெந்துருமே, நமக்கு தெரியும். வெந்ததுக்கு அப்புறம் இந்த பொரிச்சு வச்சிருக்க அண்டிப்பருப்பு இதெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கோம் பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் அதில் போட்டு ஏலக்காயெல்லாம் லாஸ்ட் அந்த ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு இறக்கிட்டீங்கனாலே ரவை, அதாவது ரவை பாயாசம் ரெடி.
தரி ரெடி.
முத்து தறி ரெடி. மலையாளத்துல தறி.
ஓ, பயந்துட்டேன் நானு. ம்.
பால் பொங்கிருச்சுங்க. வீட்டு இந்த வீட்டு ஆமா, தறி ரெடி.
பால் பொங்கியாச்சு. ஆமா. ம்.
நீங்களும் முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு பாயசம் கேட்டாங்கன்னா சேமியா பாயசம் வச்சிருக்கலாம், நம்ம அடை பாயசம் வச்சிருப்போம். அப்படி ஒவ்வொரு பாயசம் வைக்கும்போது ரவை பாயசமும் வச்சு பாருங்க.
சரிப்பா, நம்ம இது இப்படிலாம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டோம். நீ எப்படி வைக்கிறன்ற உன் கைவண்ணத்தை அப்படியே வீடியோல காமிச்சு விட்டுறேன்.
அப்படியோ?
ஆமா ஆமா, எடுத்து வச்சு பாத்துருவோம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும்ல.
சரி, அப்ப கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவா என்ன? சரி சரி. நெய்யை ஊற்றி நறுக்கி வச்ச தேங்காயை உள்ளே போட்டு பொரிச்சு எடுக்கிறேங்க. நல்லா ஒரு மெரூன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வாரி எடுத்து வச்சுக்குவோம்.
இது என்னதுமா?
கிஸ்மிஸ் பழம் போட்டு பொரி.
என்ன பழம்?
ஐயோ, கிஸ்மிஸ் பழம், உணக்க முந்திரி ஓட்டன்,
நல்ல பழம், நல்ல பழம். இல்ல, பழத்துக்கு பேரு நல்ல பழம்னு சொல்ல வந்து.
அதையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் பொரிச்சு எடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. நீ இதையும் பொரிச்சு எடுத்துக்குவோம்.
இது தேங்காய் பொரு வறுத்து எடுத்தாச்சு. இது கிஸ்மிஸ் பழத்தை நெய்யில வறுத்து எடுக்கிறீங்க, அவ்வளவுதானே?
ஆமாம்,
ரைட்டு. இது என்னது?
ரவை அதே நெய்யில் கொட்டி பொரிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சரி வறுத்து எடுத்துக்கிறேன்.
பொரிக்கிறியா?
ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக சூடானா போதும். ஏன்னா ஒரு சிகப்பு கலரில் மாறிடுச்சுன்னா அந்த தறிக்கு நல்லா இருக்காது.
ஓ, ஓகே ஓகே.
அதனால இப்போ இந்த பால் கொதிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதில் போடுவோம்
என்னது இது? ரவை.
ரவையை.
நெய்யில் வறுத்த ரவையை கொதிக்கும் பாலில் கொட்டி கிளறவும்.
சிலர் அப்படியே பாலில் கொட்டியும் கிண்டுவாங்க, வறுக்காம போட்டு கொதிக்க வைக்கிறவங்க இருப்பாங்க.
ம். ஆ.
திருப்பி இந்த சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட்ல நெய்யில இந்த அண்டிப்பருப்பு முந்திரி இதெல்லாம் வறுத்து எடுக்கும் போதே சின்ன வெங்காயத்தையும் வறுத்து இதுல தாளிச்சு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
டேஸ்ட் பிடிக்கிறவங்க, சின்ன வெங்காய டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காதனால நான் போடுறதில்ல.
நமக்கு சின்ன நீ போடுறது இல்ல.
கட்டி பிடிக்காம கிண்டணும், அதுதான் மெயின்.
ஓ
ரெண்டாவது தண்ணியா தான் இருக்கணும்.
ஓ, தண்ணியா தான் இருக்கணுமா?
தண்ணி ஆகாதா?
இல்லடியே, பாயாசம் மாதிரி இருக்கும்னு சொன்னியா, அதான் சரி தண்ணியா தான் இருக்குமான்னு பார்த்தேன்.
பாயாசம் தண்ணியா தானே இருக்கும். பாயாசம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும், தண்ணியாகவும் இருக்கும். ஆனா இது மேக்சிமம் தண்ணியா தாங்க இருக்கும்.
ஆமா ஆமா. Okay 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 okay.
ரவை சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ போட்ட கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருச்சு. இன்னும் வேகிறதுக்கு முன்னாடி ஜீனியை போடுறேங்க.
ம்.
3/4 கப்பு ஜீனி எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த கப்பில் அதில் கொஞ்சம் ஜீனி இதில் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜீனி ஏலக்காவோட போட்டு பொடிச்சிருக்கேன்.
ஆ ஆ.
அதையும் இப்போ இதில் போட்டுருவேன்.
ஏலக்காவோட சேர்த்து போட்டு ஜீனியும் போட போற. Sugar powder. ம். என்னம்மா, நான் என்னத்த சொன்னாலும் சிரிக்கிற. இதுக்கு தான் நான் வாயே திறக்கிறதே இல்லை. நம்ம என்னத்த சொல்லுவோம், நீ நக்கல் பண்றாரான்னு நினச்சிக்கிட்டு சிரிப்ப.
இல்லடி தங்கம், ஆயா
ம்.
அப்படியெல்லாம் இல்லடி தங்கம், அப்படியெல்லாம் நான் ஒரு நாள் நினைக்க மாட்டேன்.
ஆ
நீங்க முடிஞ்ச விட்டு கிண்டல் பண்ணுங்க.
ஆ
ஏன்னா இன்னைக்கு நேற்று கிண்டல் பண்ணியிருந்தா நம்ம சொல்லலாங்க, கட்டின நாள்ல இருந்து கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ. கட்டுறதுக்கு முன்னாடி உன்னைய கிண்டல் பண்ணலையா?
இல்ல அப்ப வந்து அது வேற கிண்டலு, இது செய்யறதுக்கெல்லாம் ஒரு கிண்டலு.
ஆ. <laughs> கிண்டுறது கொஞ்சம் வேலையா தான் இருக்கும் போல இருக்கே.
ஆமா ஆமா, ஏன்னா இப்ப பாத்தீங்க, இப்ப
எங்க பால் மட்டும்தான் தெரியுது, போட்ட ரவையும் காணோம், ஜீனியும் காணோம்.
இந்த கண்ணு தெரியுதா தெரியலையா? கொஞ்சம் வயசானவங்களுக்கு கண்ணு தெரிய சங்கடமா தான் இருக்கும், தறி இருக்கும், அப்படித்தான் இருக்கும்.
ரவை இருக்கு, ரவை இருக்கு, ரவை இருக்கு, ரவை இருக்கு, ரவை இருக்கு.
அதுக்காக மொத்தமா தண்ணியா இருந்தா அதுக்கு பேர் மொடா தண்ணி ஆயிரும். இப்ப இந்த இதையும் போடுறேங்க, பொடிச்சு வச்சது.
ம். எது வறுத்த தேங்காய், கிஸ்மிஸ் பழம்.
இன்னும் அந்த ஜீனியை போடல, அந்த ஏலக்காய் போட்ட பொடிச்ச ஜீனியை போடல, இதை போடுறேன்.
ஓகே ஓகே ஓகே, போடுங்க.
ஏன்னா இது முடிய போகுது.
முடிய போகுதா?
ஆமா,
சோழி முடிஞ்சிச்சு. விடு விடு விடு, ஒன்றும் இல்லை, இன்னும் மிக்சியில ஒண்ணுமே இல்லை. இந்த தொடையா என்ன பொருளை வேஸ்ட் ஆக்க கூடாதுன்னு நினைச்சு போடுறியா, இல்லை எப்படி கழுவுறது மிச்சம்னு நினைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறியா?
அப்படி இல்லை, இருந்தாலும் எதை செஞ்சாலும்
ம். கரெக்டா செய்யணும், என்ன சுத்தமா செய்யணும். ம்.
ஏன் வேஸ்ட் ஆகணும் முடிஞ்ச முட்டு.
இப்ப அந்த சுகரும்
இப்ப கேமரா கட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்தி இதுல ஊத்திடுவேன்.
<laughs>
கழுவில என்னங்க? ஆமா, ஏலக்காயும் ஜீனியும் போட்டு பொடிச்சதாங்க, எதுக்குங்க வேஸ்ட் ஆக்கணும்?
ம்.
கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தி இதுல ஊத்துனா எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் ஒரு ஆள் குடிச்சிட்டு போறாங்க.
ஆமா, இப்ப கேமரா அமர்த்திட்டு ஊத்தவா இல்ல அமர்த்துறதுக்கு முன்னாடியே ஊத்திரவா?
ஏங்க ஏங்க அது உங்க இஷ்டங்க.
எப்படியோ ஊத்துனா சரின்றியா?
இப்படி பொடிச்சதை வேஸ்ட் ஆக்குவீங்களோ கழுவி விட்டு ஊத்துவீங்களோ அது உங்க பாடு. ஆனா நான் கழுவி ஊத்த போறேன், தப்பு இல்லை.
அல்ல விண்ணு. ஏய் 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 ஏய், ஜீனி நினைச்சு உப்பு போடுற. உப்பு
இது உப்பு தான். எந்த ஒரு இனிப்பு செஞ்சாலும் லைட்டா ஒரு பிஞ்சு உப்பு போடணுங்களாங்க, அதாங்க நான் போடுறேன்.
பிஞ்சோ
பிஞ்சு உப்பு போட்டுட்டேன்.
ஏ, ஆனா உலகத்துல இந்த பாயசத்துல உப்பு போட்டு கிண்டு நீ ஒரு ஆள், நீ அதான் இப்ப ஒரு
ஹலோ, நான் மட்டும் இல்ல, எந்த ஸ்வீட்லயுமே லைட்டா ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவாங்க. ஆமாவா இல்லையான்னு கேளுங்க.
ஏற்கனவே நீ ஒரு வீடியோல ஆமாவா இல்லையான்னு கேட்டிருந்தா ஒருத்தர் கூட இல்லை இல்லைன்னு தான் போட்டிருந்தாங்க கமெண்ட்.
அது அப்ப அவங்களுக்கு தெரியாம சொல்றாங்க,
<laughs>
அதான் நான் தெரிஞ்சு சொல்றேன். ஏங்க இனிப்பு உங்களுக்கு தேவைக்கு தக்கன சேர்த்துக்கங்க. நான் முக்கால் கப்பு எடுத்துக்கிட்டேன், இனிப்பு பத்தாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, நான் அதனால மறுபடியும் கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா நீ எடுத்த முக்கா கப்பு இவ்வளோண்டு, நீ எடுத்திருக்க பாயசம் ஒரு அண்டாவில் எடுத்திருக்கிற, அப்ப பத்தாது.
சரி நீங்க, ஏன்னா எங்க வீட்டு ஆளுகெல்லாம் சரியான குடிமாடுக, பாயசம் கூட குடிச்சிருவாங்க.
குடிமாடா? என்னடி பொத்தாம் பொதுல மாடு கண்ணுட்ட?
இல்லடி, இந்த இதை குடிக்கிறதுக்கு சொன்னடி. ஏண்டி நீங்க வேற, நமக்கு ஜீனி போடுவோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க.
ரெடி ஆயிடுச்சா?
இதுக்கு பேரு தான் தறி, கேரளா ஸ்பெஷல் தறி. இதுல லாஸ்டா இனி செய்ய வேண்டியவங்க நிறைய பேரு சின்ன வெங்காயம் ஒரு 3ஓ 2ஓ பொடுசா எடுத்து கட் பண்ணி நெய்யில பொரிச்சு இதுல ஊத்திடுவாங்க. ஃபினிஷிங் ஆயிரும்.
ம்.
நெய், அதாவது சின்ன வெங்காயத்தோட ருசி இஷ்டப்பட்டவங்க அந்த இதை செஞ்சுக்கங்க. எங்களுக்கு அந்த ருசி பிடிக்காதனால நாங்க செய்யல, மற்றபடி எல்லாம் ஓகே, சூப்பரா தான் இருக்கும். நீங்க முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா வீட்டுல வாரத்துக்கு ஒருக்கா செஞ்சு பாருங்க. இத்தனை கோன் ரவை இருந்தா போதும். எங்களுக்கு கொஞ்சம் ஆளுக்கு நிறைய இருக்கிறதுனால சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன்.
இத்தினி கோண்டு ரவை, இத்தினி கோண்டு ஜீனி, இத்தினி கோண்டு பால்.
அஞ்சு சாதனம் இருந்தா போதும்.
ம்.
பால், ரவை, ஏலக்காய், அண்டிப்பருப்பு, முந்திரி இருந்தா போதும்.
ம்.
தண்ணியை ஈஸியா செஞ்சிடலாம்.
ஏமா இதே தாம்மா பாயாசத்துக்கும் வேணும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
சேமியா, பால், ரவை.
அது சேமியா பாயாசம், இது ரவை பாயாசம் முடிஞ்சு. அப்படித்தானே நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, கரெக்டா தானே சொன்னேன்.
ஓ, நீ ஆரம்பத்துல இருந்தே கரெக்டா தான் இருக்க. நான் தான் கொஞ்சம் லூசா போய்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு. சரி, அந்த பக்கம் வச்சுட்டு வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க. எங்க வீட்டுல தறி என்ற ரவை பாயாசம் குடிக்கலாம்.
குடிக்கலாம். எடுத்திருக்க கிளாஸ பாத்தீங்களா? எவ்வளவு தண்டி கிளாஸ்ன்னுட்டு.
நான் சின்ன கிளாஸ்ல குடிக்கிறேன்னு இவருக்கு கண்ணு வைப்பாரு. எனக்கு இனிப்பு பிடிக்காது. இப்ப இதை வீடியோ முடிஞ்சோடனே எங்க மாப்பிள்ளையும் குடிப்பாரு, உறிஞ்சி உறிஞ்சி.
ஆமா ஆமா, கொண்டாங்க.
எல்லாம்
குடிச்சு டேஸ்ட் பண்ணி பாக்குறது இல்லையா, நல்லா இருக்கா இல்லையான்னு?
ஆமாங்க. மெல்ல மெல்ல ஊதி ஊதி, பரவாயில்ல, ஊதி லைட்டா ஊதி குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வேண்டாம், நாக்கு நல்லா இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனா அவங்க இங்க உள்ளவங்க நோன்பு திறக்கும் போது நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துருக்கும் போது அந்த சின்ன வெங்காயம் போடுவாங்க அவங்க. அந்த சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல் இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனா எங்களுக்கு சின்ன வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கறனால
அதனாலதான் அவங்களுக்கு அந்த லேசா கடிக்கிறதுக்காக அந்த சின்ன வெங்காயம், நாங்க கடிக்கிறதுக்காக தேங்காய்.
அதுக்காகத்தான் நாங்க தேங்காயை போட்டுவிட்டோம் நறுக்கி, அவ்வளவுதான். என்னம்மா இருமிக்கிட்டு இருக்க?
ஓகேங்க, யாராவது
சரி ஓகே, பாருங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க. நல்லா இருந்தா அதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிக்காதவங்க செய்ய வேண்டாம், விட்டுருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.